தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு. நீங்க பெண்கள் மாராப்பு போடாம மார்பு சேலை கட்ட முடியாமல் போராடி. இதெல்லாம் யாரால? இந்த ராஜா கும்பலால, பாண்டே கும்பலால. பிஜேபி யாரோடு கூட்டணி சேருத அவர்களை எதிர்காலத்தில் எப்ப சேர போகுது என்பதையெல்லாம் தெரிந்து கொண்ட முஸ்லீம் இளைஞன் தான் இன்னைக்கு திமுகவை காப்பாத்துறான், காங்கிரஸை காப்பாத்துறான். பெரியாரை படிங்கடா, அம்பேத்கரை படி. முஸ்லீம் சமூகம் இரண்டு பேரையும் படி. இரண்டு பேர் தான் பிஜேபி ஆர்எஸ் எஸ் சங் பரிவார்களுடைய மனித வெடிகுண்டுனர்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திருத்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதுக்கு வக்பு வாரியத்தில் மட்டும் இப்ப மாற்றம் கொண்டு வரீங்க அப்படின்னு மத்திய அரசை நோக்கி உச்சநீதிமன்றம் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இந்த ஒரு திருத்த சட்ட மசோதா இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
முஸ்லீம்களை சீண்டிக்கொண்டே இருக்க வேண்டும்.
ம்
இதுதான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் கொடுத்த பிஜேபி அஜெண்டா.
ம்
ஏன்னா இப்போ மோடிக்கு வா முப்பத்தி எட்டு கோடி வாக்கு தான் விழுந்திருக்கு. இந்தியாவுடைய மக்கள் தொகை நூற்றி நாற்பது கோடி பேர்.
ம்
வாக்காளர்னு எடுத்தீங்கன்னா நீங்கள் நூற்றி ரெண்டு கோடி அல்ல, அதில் ஒரு இருபத்தஞ்சி கோடி முப்பது கோடி குறைச்சிக்கங்க.
ம்
அப்போது எழுபது கோடி வாக்காளர் இருக்காங்க. பாதி பாதி போட்டால எழுபது கோடி வாக்காளர். எழுபது கோடி வாக்காளரில் வாக்கு விழுகுது. முப்பது பர்சன்ட் ஓட்டே போடுறதில்லை. நீங்கள் அதை நூற்றி நாற்பது கோடியில் முப்பது பர்சன்ட் போனால் நான் மூணு பன்னெண்டு, இது ஒரு முப்பது நாற்பது கோடி பேர் ஓட்டே போடுறதில்லை.
ம் ம்
அப்போ நூற்றி நாற்பதில் நூறு நாற்பது கோடி கழிச்சிருக்கு, நூறு கோடி இருக்கான். நூறு கோடியில் முப்பத்தி எட்டு கோடி தான் மோடிக்கு வாக்களிச்சிருக்காங்க. இப்போ மோடிக்கு எதிராக எவ்வளோ பேர் இருக்காங்க? ஆ அறுபத்தி ரெண்டு கோடி பேர் இருக்காங்க இல்லையா?
ம்
இப்போ இந்த அறுபத்தி ரெண்டு கோடி பேரும் மோடிக்கு எதிராக இருக்காங்க.
ம்
வாக்க அப்போ இந்த அறுபத்தி ரெண்டு கோடி பேருடைய வாக்கு இந்து வாக்குகளை இந்து வாக்குகளை சிறுபான்மை மக்களை சீண்டுவதின் மூலம்தான் அவர்களுடைய உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு என்ன பண்ண முடியும்?
ம்
வாக்கு அளிக்க முடியும்.
வாக்குகள்லாம் மாறும். ஓகே.
நீங்கள் பிஜேபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆரம்பிக்கப்பட்டது. எண்பதில் ஆரம்பிக்கப்பட்டு தொண்ணூற்றி எட்டில் அதிகாரத்துக்கு வந்துட்டார். வாஜ்பாய் பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டார். பதினெட்டு ஆண்டு காலம், பதினெட்டு ஆண்டு காலமாக நீங்கள் ராமரை தூக்கி பிடித்து கொண்டிருந்தார்கள்.
ம்
பாபர் மசூதியை இடித்தார்கள். ஒரு கட்சிக்கு இதான் வேலையா?
ம்
பாபர் மசூதி இடிக்கிறதா வேலையா? அப்போ கர சேவை, பாபர் மசூதியை இடிப்பதற்கு கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் கிளம்பி வா, இப்படி ஒரு கட்சி சொல்லுது. அது கட்சியா? அது அது காயிலா கடை.
ம்
அப்போ முஸ்லீம் இந்த நாட்டில் அமைதியாக வாழாமல் அவர்களை அச்சல் அச்சப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும்.
ம்.
அதுதான் அஜெண்டா. யாருக்கு?
பாஜக.
பாஜக. இந்த அஜெண்டா கொடுக்கறது யாரு? நாக்பூர்.
ம்.
நாக்பூரிலிருந்து உத்தரவு டெல்லிக்கு போகுது. டெல்லிக்கு போனால் முஸ்லீம் மக்களை நீங்கள் எழுபத்தஞ்சு வயசு முஸ்லீம் பெரியவரை போய் நீ எப்பயா பிறந்த பரிசீலனை கொண்டா, அவர் பிறக்கும்போது அந்த ஊரில் விஏவாக இருந்திருக்க மாட்டான்.
ம்.
ஆ அப்போ நான் பிறக்கும்போது விஓ இல்லை, அதனால் எனக்கு பரிசீட்டு இல்லை. அப்போ நீ அப்போ பங்களாதேஷ்லேருந்து வந்தியா, இல்லை பாகிஸ்தான்லேருந்து வந்தியா, அகதி முகாமில் போட்டு அட.
ம். சரி.
அப்போது அந்த மக்கள் அச்சத்தோடு வாழ்கிறான்.
ம்.
இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், இந்த மண்ணில் சுதந்திர போராட்டத்துக்காக போராடியவர்கள், எவ்வளோ பெரிய தியாகம் செய்தவர்கள். இந்தியா கேட்டில் போய் பம்பாயில் போய் பாருங்கள், இறந்து போனவருடைய பட்டியலில் யார் பேர் இருக்குது? அதிகமாக முகமதியர்கள் பேர் தான் இருக்குது. இந்த நாட்டுக்காக ரத்தம் சிந்திருக்கிறோம், மூதாதையர் இங்கே தான் பிறந்திருக்கான், நம்மளை அகதி முகாமில் அடைக்க போகிறானுங்களே இந்த சங்கி கூட்டம்னு அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க? அச்சப்படுறாங்க.
இப்போ வக்பு திருத்த மசோதா மசோதாவை பொறுத்த வரைக்கும் வேற ஒரு மதத்தினரை வந்து அந்த அந்த வாரியத்துக்குள்ள இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு இதுக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா இப்போ அந்த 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 மசோதா வக்பு வக்போட பொறுத்த வரைக்கும் மற்ற மதத்தினரும் வந்து டொனேட் பண்ணியிருக்கிறாங்க, லேண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கும்போது வேற ஒரு மதத்தினரும் அந்த இதுல உறுப்பினரா இருக்கிறதுல என்ன தவறு இருக்கு அப்படின்ற கேள்வியை இங்க பாஜக தரப்புல இருந்து ஹச்ராஜ் அவர்கள்லாம் எழுப்புறாரு. அப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
ராஜாவுடைய பூர்வீகம் பீகார். பீகாரில் ஹரி ஹர சர்மா ராஜா தான் ஒரு பேர்.
ம்.
அவர் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறாருன்னா தமிழருக்கு அரசியல் தெரியாதான்? ஆ பாண்டே பூர்வீகம் பீகார்.
ம்.
ரெண்டு பேரும் தமிழருக்கு புத்தி சொல்லி கொடுக்கிற அளவுக்கு தமிழனுக்கு அறிவே இல்லாமல் இல்லை. அறிவு இருக்குது, நிறைய இருக்குது.
ம். ம்.
உலகத்துக்கே அறிவு சொன்னவன் தமிழன்.
ம்.
இதில் சங்கிகள் என்ன நினைக்கிறான்னா, முஸ்லீம்களை அடிமையாக வைத்திருக்க வேண்டும், இந்துக்கள் முஸ்லீம்களை அடிமையாக வச்சிருக்கணும்.
அடிமை.
ஆர்டிகல் த்ரீ செவன்டி காஷ்மீரில் போராடி பெற்ற அந்த உரிமையை இரவோடு இரவாக நீக்கிட்டான். ஏன்?
ம்.
எல்லா பயிலும் போய் காஷ்மீர் நிலம் வாங்குங்கிறான். சரிப்பா, நீங்கள் ஏழு ஸ்டேட் இருக்குது. எங்கே? வடகிழக்கு மாகாணம், சிக்கிம், நாகாலாந்து, மிசோராம், அசாம். இன் இன்னைக்கு இருக்குது. என்ன என்ன இருக்குன்னு கேட்டால் இன்டர் ஸ்டேட் பர்மிட். நீங்கள் அதுக்குள்ளே போகும்போது எப்போ போகிற, எப்போ வர்ற, எங்கே இருக்க எல்லாம் கேட்டு தான் உள்ளே போவான், இல்லை விடு விடுவான்.
ம். ம்.
அதை ரத்து பண்ண போய் அங்கே நான் கேட்குறேன், மோடி அமித்ஷா கும்பலை கேட்குறேன், நீ அங்கே போய் ரத்து பண்ண. இன்னர் லைன் பர்மிட் இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு இருக்குது, நாளானைக்கு இருக்குது. ஆ அங்கே போய் அவனை மாட்டுக்கறி திங்க வேண்டாம்னு சொல்ல, அவனை மாட்டுக்கறி திங்க தின்னு அடித்து கொள்றையில் யூபியில் அப்பாவி முஸ்லீம்களை அங்கே போவேன், துப்பாக்கி கூட உட்காந்துருக்கான் அவன்.
ம்.
எங்கே? நாகாலாந்து, மிசோராம், சிக்கிமில் எது எதோடு உட்காந்துருக்கான்? ஆயுதங்களோடு உட்காந்துருக்கான். அவங்கள்ட்ட பேசி பேசி அவனை நீ வலிக்கே கொண்டு வர முடியல. ஆனால் இங்கே அப்பாவி முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் அவனை பூரா இந்து மதத்தில் இருந்தவனை தான் நீ அன்டச்சபிள்னா முஸ்லீமுக்கு போயிட்டான்.
ஆனா ஹிந்து மக்களும் வந்து இந்த மாதிரி அதுக்கு தானமா கொடுத்துருக்குறாங்களா சார் வக்ஃப் போர்டுக்கு?
இந்து மக்கள்னு கிடையாதுமா, அது நீங்கள் இந்தியா முழுக்க தமிழர்கள் தான்.
ஆ. ம்.
இந்துங்கிற வார்த்தையை ஆங்கிலேய நிர்வாகத்துக்காக வச்சாதான் இந்து.
ம்.
இந்து என்பது பார்ப்பனர்களுக்கு சொந்தமான அடையாளமே தவிர தமிழர்களுக்கு சொந்தமான அடையாளம் அல்ல.
ம்.
அப்போது என்ன, நீங்கள் திருப்பரங்குன்றம் மேலே ஏறும்போது அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது.
ம்.
ஏன் நீங்கள் சபரிமலைக்கு போகும்போது அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது, இருக்கா இல்லையா?
ம். கண்டிப்பா.
நான் இலங்கைக்கு போனேன். இலங்கையில் போய் கதிர் கதிர்காமம், கண்டி கதிர்காமம், அறுபடை வீடு, அது அது ஒரு படை வீடு. அங்கே போனால் முஸ்லீம் ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அப்போ இந்துக்களும் தமிழர்களும் முஸ்லீம்களும் ஒன்றாக கலந்து வாழ்ந்திருக்கான். தமிழன் தான் முஸ்லீமாக போயிருக்கான்.
ம்.
ஒரு ஆ ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு தான் இந்த முஸ்லீம், அதாவது முகமதிய மதத்தை மதம் உருவானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தான் ஆரம்பிக்கிறார்.
ம்.
ஆரம்பிக்கிற பொழுது இங்கே மனிதர்கள் வாழ்ந்திருக்கான். அப்போ இவர்கள் தான் முஸ்லீமாக மாறியிருக்கான். யார்?
தமிழர் முஸ்லீமா இருக்காங்க.
தமிழர்கள் தான். இந்து மதத்தினுடைய அழுத்தம் காரணமாக அன்டச்சபிள், நீ தொட்டா தீட்டுனா போடா மதமே வேண்டாம், முஸ்லீமாக போயிட்டு.
அதான் சார், இப்போ இஸ்லாமியர்கள்ல இருந்து இந்த மாதிரி மாறப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்ற மா மாறினவர்கள் தான் வந்து தமிழ்நாட்டில இருந்து மாறினவர்கள் தான் இஸ்லாமியர்கள்ன்றத குறிப்பிடுறீங்க. ஆனா இப்போ இந்த லேண்ட் விஷயத்துல இப்போ வேற ஒரு மதத்தினர் இருக்கணும்னு சொல்றதை அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அது தவறு.
ம்.
நீங்கள் திருப்பூர் பூரா கோயில் நிலம் பூரா திப்பு சுல்தான் மானியம், அதை என்ன பண்ணுவீங்க?
ம்.
திருப்பி அவங்களுக்கு கொடுத்துருவீங்களா?
ம்.
தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க முகலாயர்கள் ஆண்ட பொழுது இந்து கோயில்களுக்கு நிறைய தானமாக நிலம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ அந்த அந்த நிலத்தை எப்படி சொல்லுவது?
அதே தான் ஹச்ராஜாவும் கேட்கிறார். இப்போ திருச்சியில வந்து ஒரு கோவில் இருக்கு.
ஆ
அந்த கோவில் வந்து இஸ்லாமியர்கள் வரத்துக்கு முன்னாடியே இங்க தமிழர்களால் கட்டப்பட்ட ஒரு கோயில். அந்த கோயில் வக்பு வாரியத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு நிலமா இருக்கு. அப்ப அந்த கோயிலே வக்போர்டுக்கு சொந்தம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அது வேற மதத்தினரோட கோயில், அது வக்போர்டுக்கு சொந்தம் நீங்க எப்படி சொல்லுவீங்க அப்படின்ற கேள்வி எழுப்புறாரு.
முகலாயர்கள் ஆண்ட பொழுது முகலாயர்கள் நினைச்சிருந்தா இந்த இந்தியா பூரா எல்லாமே முகலாயராக மாற்றிருக்கலாம்.
ம். ம்.
அவ்வளோ பேரும் இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தில் முஸ்லீம் மதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும்னா ரத்தம் சிந்தியிருப்பான். ரத்தம் சிந்திய பிறகு அத்தனை பேர் அமைதியாக ம மதம் மாறியிருப்பான். அவன் அப்படிலாம் சேர்த்தலை.
ம்.
முகலாயர்கள் அத்தனை பேரும் மதத்தை இந்து மதமாக உனக்கு என்ன நிலம் தர்றேன் போய் சாமி கும்பிடு, கிறித்துவனா சர்ச்சை கட்டிக்க போ, இப்படித்தான் எல்லா முகலாயர்களும் ஒரு பெருந்தன்மையாக இந்தியாவை ஆண்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்து இந்து சொத்துக்கள் முஸ்லீம் இருக்கு, முஸ்லீம் சொத்துக்கள் இந்துக்கள் இருக்கு. இந்து முஸ்லீம் எல்லாமே ஒரு காலத்தில் தமிழர்களாக இருந்தவர்கள் தான்.
ம்.
தமிழர்களாக இருந்தவர்கள் தான்.
ம்.
இவர்கள் அரேபியாவிலிருந்து வந்தவர்கள் அல்ல, கிறிஸ்தவர்கள் பூரா ஜெருசலேமிலிருந்து வந்தவர்கள் அல்ல. இந்து மதம் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்து மதம் ப பார்ப்பன மதம் தமிழர்களை சாதியாக பிரித்தது.
ம்.
சாதியாக பிரித்த பொழுது அவனுக்கு சம உரிமை கொடுக்கல.
ம்.
தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு. நீங்கள் பெண்கள் மாராப்பு போடாமல் மார்பு சேலை கட்ட முடியாமல் போராடி இருக்க. இதெல்லாம் யாரால?
ம்.
இந்த ராஜா கும்பலால, பாண்டே கும்பலால. அப்போ அவன் அவன் தன்னுடைய மானத்தை மரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்கு கோயில் நம்மளுது, இந்து கோயில் பூரா கட்டியவன் த தமிழன், சாயம் போடுறவன் தமிழன்,
ம்.
அத்தனையும் தமிழன். அங்கே ஆரியருக்கு என்னய்யா வேலை? ராஜா பாண்டே கும்பலுக்கு என்ன வேலை? ஆ பூசை பண்ணுறது மட்டும் பார்ப்பான். தமிழ் ஓதுவார் போய் ஒண்டிட்டு நிற்கிறான் ஓரம்.
ம்.
கோயில் கட்டது தமிழன், நிலம் தமிழனது, கல் சுமந்தவன் தமிழன், ஆ கோயில் சாயம் போட போகிறவன் தமிழன், உண்டியில் பணம் போடுறவன் தமிழன், எல்லாம் தமிழன்.
ம்.
ஆனால் எங்களுடைய காசு உனக்கு தீட்டு போட தீட்டு இல்லையா?
ம்.
நாங்கள் போடுற காசை மட்டும் எடுத்துக்கிற, ஆனால் நான் தீட்டா? அந்த கோயில் கருவறைக்குள்ள நான் இருக்கணும், நீ இருக்கிற. தமிழ் வேதம் உள்ள பாடணும், திருக்குறள் பாடணும், ஆ பத்து பாட்டு பாடணும், தேவாரம் பாடணும், திருவாசகம் பாடணும். தேவாரம் திருவாசகம் பாடணும் போல எங்கே நிற்கிறான்? தெருவில் நிற்கிறான்.
ம்.
யாருக்குமே தெரியாத சமஸ்கிருதம் பேசுகிறவன் பாடுறவன் எங்கே இருக்கான்?
ம்.
கருவறைக்குள்ள இருக்கான்.
இப்போ வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு இதுக்கு இது எதிராக வழக்கு போட்டது திமுக அரசு தான் போட்டிருக்கு, அதுலயும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ ஆளுநர் அவர்களுக்கு எதிராக வழக்கு போட்டு அதுலயும் சாதகமான ஒரு தீர்ப்பு அப்படின்றப்போ ஒரு தமிழ்நாட்டுக்கே முன்மாதிரியா இருக்கிறது திமுக அரசுன்னு சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
திமுக ஆட்சிக்கு வந்து அறுபத்தி ஏழில் முப்பத்தி மூணு இருபத்தஞ்சு ஏறக்குறைய அறுபது வருஷம் ஆச்சு. அறுபது வருடமாக தூ மா பரநிலை தூக்கி போட்ட கொள்கை தான் மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, அடைந்தால் திராவிட நாடு, இல்லையா சுடுகாடு.
ம்.
இதெல்லாம் அறுபது ஆண்டு காலம் கழித்து கும்பகர்ணன் தூக்கத்திலிருந்து முழித்து கொள்கிறது, விழித்து கொள்கிறது திமுக. அப்போ தேர்தல் வருகிற பொழுது பிஜேபியுடைய அழுத்தம் அதிகமாகிற பொழுது மட்டும் கொள்கை சொல்லிக் கொடுப்பீங்களா? நீங்கள் தேவை என்றால் தொண்ணூற்றி ஏழு பிஜேபியோட கூட்டணி வச்சுக்குவீங்களா? அப்போ உங்களை சந்தேகத்தோடு இந்த மக்கள் பார்க்குறாங்க, உங்களை சந்தேகத்தோடு பார்க்குறான்.
ம். இப்போ இந்த ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க இல்லையா சார், உச்ச நீதிமன்றம் இதுல தலையிட்டு இந்த தீர்ப்பு கொடுத்திருக்கிறது வந்து தவறானது அப்படின்னு சொல்லி மத்திய அரசும் சொல்றாங்க. இங்க அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே இந்த வழக்குகள் எல்லாம் உச்ச நீதிமன்றம் தலையிடக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்துக்களை வைக்கிறாரே, அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த மக்களுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றங்கள் தான்.
ம்.
மக்கள் நீதிமன்றத்துக்கு போகாமல் என்ன அமித்ஷா வீட்லையா கிடப்பான், காற்று கிடப்பான்?
ம்.
ஆ அமித்ஷா வீட்டில் எடப்பாடி காற்று கிடக்கலாம், எடப்பாடி வீட்டில் அமித்ஷா காற்று கிடக்கலாம்.
ம்.
ஆனால் இந்த மக்கள் எங்கே போகிறான்? நீதிமன்றத்துக்கு போகிறான்.
ம்.
நீதி தேவன் ஆ நீதி அரசர்கள். அங்கதான் நீதி உயிரோடு இருக்கு. அரசியல் கட்சிகிட்ட உயிரோடு இல்லை, அமித்ஷாட்ட உயிரோடு இல்லை, யாரிடமும் நீதி உயிரோடு இல்லை. அதனால தான் மக்கள் எங்கே போகிறான்?
ம்.
நீதிமன்றத்துக்கு போகிறான்.
கூட்டணி வச்சதுக்கு அப்புறமா எடப்பாடி பழனிசாமி அவர்களோட இந்த கருத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அது பிஜேபி எதை சொன்னாலும் அதை ஆதரித்து ஆக வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைமை அவருக்கு.
இப்போ வக்போர்டு திருத்த சட்ட மசோதாவுக்காக தி வழக்கு போட்டதுல விஜய் அவர்களும் ஒருவர். அவரும் வந்து இப்போ இஃப்தாருக்கான ஒரு விழாவெல்லாம் வந்து நடத்தியிருந்தாரு. ஆனா இப்போ அவரை வந்து எந்த ஒரு முஸ்லிம்களுடைய விழாவுக்கும் கூப்பிட வேணாம்னு சொல்லி தேசிய முஸ்லீம் லீக் கட்சி தலைவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை நம்ம எப்படி பார்க்கணும் சார்? அந்த அளவுக்கு விஜய் வந்து ஒரு அவர் அரசியலுக்கு பயன்படுத்துறாருன்ற ஒரு பக்கம் இருந்தா அந்த அளவுக்கு அவர் வந்து பண்றாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா? இவங்க சொல்லக்கூடிய கருத்து நியாயமானதா?
முஸ்லீம் இளைஞர்கள் தான் இப்போ தெளிவாக இருக்கான்.
ம்.
பதினாலு முதல் பதினேழு சதவீத முஸ்லீம் வாக்கு தான் ஆர்எஸ்எஸ்ஐ எதிர்க்குது, பிஜேபியை எதிர்க்குது.
ம்.
அந்த இளைஞன் தான் தினமலர் பேப்பரை வாங்குறது இல்லை. பிஜேபி யாரோடு கூட்டணி சேருத, அவர்களை எதிர்காலத்தில் எப்போ சேரப்போகுது என்பதையெல்லாம் தெரிந்து கொண்ட முஸ்லீம் இளைஞன் தான் இன்னைக்கு திமுகவை காப்பாற்றுறான், காங்கிரஸை காப்பாற்றுறான்.
ம்.
பிரியங்காவும் ராகுல் எங்கே வந்து நிற்கிறாங்க? வயநாடு. வயநாட்டில் யார் இருக்கா? முஸ்லீம் மக்கள் இருக்கான். காங்கிரஸை அகில இந்திய அளவில் காப்பாற்றுவது முஸ்லீம் மக்கள், திமுகவை தமிழ்நாட்டு அளவில் காப்பாற்றுவது முஸ்லீம் மக்கள். நாற்பது சீட்டை வெற்றி பெற வைத்தது முஸ்லீம், கிறிஸ்துவ படித்த தலித் மக்கள் தான், இருபது சதவீதம்.
ம்.
இவ இந்த வாக்கு தான் திமுகவுக்கு இந்திய அளவில் ஒரு பெரிய மரியாதை. கேரளா முஸ்லீம் போடுற ஓட்டு தான் காங்கிரஸுக்கு அகில இந்திய அளவில் பெரிய மரியாதை. ஆக சிறுபான்மை மக்கள் பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங் பரிவார் அமைப்புகளால் விரட்டப்பட்ட பல நூறு வருடங்களுக்கு முன் விரட்டப்பட்ட மக்கள் தான் இப்போ எப்படி இருக்கான்?
ம்.
தெளிவாக இருக்கான்.
இப்போ விஜய்
யார் எதிரி என்பதை இந்த மக்களிடம் அடையாளம் காட்டக்கூடிய தகுதி பெற்றவன் அந்த முஸ்லீம் இளைஞன் தான், முஸ்லீம் அமைப்புகள் தான். அவர்கள் தான் யாரால் அச்சத்தோடு வாழ வாழ வைக்கப்பட்டிருக்கான்? சங்கிகளால் அச்சத்தோடு இந்த நாட்டில் இந்த பிறந்த மண்ணில், போராடிய மண்ணில், கண்ணியமிகு காயிதே மில்லத்து பிறந்த மண்ணில் அச்சத்தோடு வாழ வைக்கப்பட்டிருக்கான்.
அப்போ முஸ்லிம்கள் சொல்லக்கூடிய அப்போ விஜய் வந்து சரியா தான் சொல்றாங்கன்னு சொல்ல வரீங்களா?
நூறு சதவீதம் சரி.
ஓகே.
ஏன்னா விஜய் பிஜேபி அதிமுக கூட்டணி சங்கமி சங்கமிக்க போகிறார், விரைவில் சங்கமிக்க போகிறார்.
ஆ ஓகே.
யார் அதாவது அவர் சேருவாரா சேர மாட்டார்னு முடிவு பண்ணுறது யாரு?
ம்.
அமித்ஷா.
ம்.
ஏன் பல ஆயிரம் கோடி பணம் விஜய்கிட்ட தமிழ் இந்தியாவிலையும் இருக்கு, லண்டன்லையும் இருக்கு.
ஆனா முஸ்லீம் லீக் தலைவர் தான் வந்து பிஜேபிக்கு வந்து பிஜேபியினுடைய கருத்துக்களை ஒத்து தான் அவர் வந்து செயல்படுவாரு. அவர் தான் பிஜேபிக்கு பின்னாடி இருக்காருன்னு சொல்றாங்களே, தேசிய முஸ்லீம் லீக் தலைவர்
யாரு? இல்லை, முஸ்லீம் எப்படி பிஜேபியில் இருப்பாங்க? எல்லாமே வேலூர் இப்ராஹிமா இருப்பாங்களா?
அப்படின்னு சொல்றாங்க. ஆ.
ஆ?
ம்.
அந்த இளைஞன் உணர்ச்சியோடு இருக்கான்.
ம்.
அந்த இளைஞர்களெல்லாம் ஏமாற்ற முடியாது. யார் எதிரின்னு தெரியும்.
ம்.
தந்தை பெரியார் தான் அடையாளம் காமிச்சார்.
ம்.
யார் உன்னுடைய எதிரி, யாருடைய உன் நண்பன்னு periyar தான் அடையாளம் காமிச்சார். பெரியாருக்கு பின்னாடி பெரியாரை படிங்கடா, அம்பேத்கரை படி, முஸ்லீம் சமூகம் இரண்டு பேரையும் படி.
ம்.
இரண்டு பேர் தான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங் பரிவார்களுடைய மனித வெடிகுண்டுனர்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.